இருக்கிறதா எழுதுறான், நாம படிக்கிறதுனால எழுதுறான். எத்தனையோ தடவை அந்த நியூஸை படிச்சிருக்கேன், இருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் படிச்சுட்டேன். ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு. கல்யாணம் ஆன மறுநாள் காதலனுடன் மணப்பெண் ஓட்டம். ச்சே.
அதுக்கு நீ ஏன் அப்செட் ஆகணும்?
நம்ம ருக்கு கூட கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால் நின்று விஷத்தை கூட குடிச்சா. அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை அவளும் கண்ணனோட ஓடிடுவாளோன்னு உங்க மாப்பிள்ளை பயப்படுறார் போல் இருக்கு.
நான் வரேன் அங்கிள்.
நீ ஏன் எழுந்துட்ட? அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, நாக்கே அப்படித்தான்.
இல்லை அங்கிள், நான் யாரையும் குத்தம் சொல்லலை. பாட்டி சொல்கிறதுலையும் நியாயம் இருக்கு.
என்ன பெரிய நியாயம், பொல்லாத நியாயம்.
எனக்கு ருக்குக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ருக்குக்கு குணமாச்சுன்னு வச்சுங்க, அவ கண்ணனோட ஓடி போக மாட்டான்னு என்ன நிச்சயம்?
என்ன அரவிந்த் இப்படிலாம் பேசுற? அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிற?
நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்?
என்ன பண்ணலாம் சொல்லு.
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழிதான் இருக்கு அங்கிள்.
சொல்லு.
கண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். அது மட்டும் நடந்துட்டா ருக்குவுக்கு குணமானா கூட கண்ணனை பற்றி நினைக்க மாட்டா. அங்கிள், உங்களால் கண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
அவ்வளோதானே, நான் ஏற்பாடு பண்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
அத்த, அத்தை,
வாங்க மாப்ள.
என்னத்த எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஓகே தானே?
எங்க மாப்ள?
என்னத்த உங்க முகத்துல சந்தோஷத்தையே காணோம். சௌந்தர்யாக்கு நீங்க அந்த மருந்தை கொடுத்துருப்பீங்க, அவ கர்ப்பம் கலைஞ்சிருக்கும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு எதிர்பார்த்தா என்னத்த சௌந்தர்யாக்கு அந்த மருந்தை கொடுக்க மறந்துட்டீங்களா?
நான் எப்படி மறப்பேன்? நீங்க சொன்ன மாதிரி கஷாயத்துல தான் மருந்த கலந்து கொடுத்தேன். ஆனா எதுவுமே நடக்கல. அவளை கேட்டா குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றா. எனக்கு தான் வயித்த கலக்குது.
என்னத்த மருந்து ஏதாவது மாத்தி சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
மாப்ள விளையாடாதீங்க, பயத்துல தான் என் வயிறு கலங்குதுன்னு சொன்னேன்.
நான் கூட நீங்க வயித்த கலக்குதுன்னு சொன்ன உடனே பயந்துட்டேன்.
சரி அதை விடுங்க, நீங்க கரெக்டான மருந்தை தானே கொடுத்தீங்க?
கரெக்டான மருந்து தான் அத்தை. டாக்டர் சொன்னாரு, குடிச்ச அரை மணி நேரத்தில் வயிறை கலக்கும், கர்ப்பம் கலைஞ்சிரும், எல்லாம் கரெக்டாக நடக்கும் தானே சொன்னாரு. என்னது இப்போ எதுவும் நடக்கலன்னு சொல்றீங்க?
அப்ப ஏன் நடக்கல?
ஓ, நான் நினைக்கிறேன் அவர் ஒரு தப்பான டாக்டரா இருப்பார், போலி டாக்டர், ஃப்ராட். அதனால தான் அவர் கொடுத்த மருந்து ஒர்க்கே ஆகல.
சரி விடுங்க மாப்ள, வேற யாராவது ஒரு நல்ல டாக்டரை பாருங்க. நாள் வேற போய்கிட்டு இருக்கு.
சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். அப்பதான் சௌந்தர்யா கழுத்துல நீங்க தாலி கட்ட முடியும் மாப்ள.
ஏன் அத்தை இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இப்போ பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் சௌந்தர்யா வயிற்றுல விளையாடுற கருவை கலைச்சிட்டா என்ன? அது எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை, உங்களுக்கு தான் ஏதோ அப்ஜெக்ஷன் இருக்க மாதிரி தெரியுது. வேணா வேணா இந்த ஐடியா விட்டுருங்க. நான் வேணா போய் அந்த பழைய டாக்டர் கிட்ட புது மெடிசன் வாங்கி, சிச்சி ஒரு புது டாக்டர் கிட்ட புது மெடிசன் வாங்கி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கட்டுமா? நீங்கள் அதை சௌந்தர்யாவுக்கு கொடுத்துட்டீங்கன்னா கருவை கலைச்சிடலாம். அப்புறம் அத்தை இன்னொரு விஷயம், கல்யாணத்துக்கு முன்னாடி சௌந்தர்யாவோட கருவை கலைச்சதுக்கு நான் தான் காரணங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கட்டிக்க சம்மதிப்பலா?
மாப்ள, இப்ப சொல்றேன், சௌந்தர்யா தான் உங்க பொண்டாட்டி. அவளே நினைச்சா கூட இத தடுக்க முடியாது.
அது போதும் அத்தை, அது போதும், அது போதும் அத்தை. நான் இப்பவே போயிட்டு புது மருந்தோட திரும்பி வரேன். ஓகே?
ஆ.
மிஸ்டர் முதலாளி எங்க?
வெஜிடபிள் செக்ஷனில் இருக்காரு. நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா நான் போய் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். நமஸ்காரம் சுந்தரண்ணா.
நீ எதுக்கடா இங்க வந்த?
சத்தியமா உன் கடையில பங்கு கேட்கறதுக்கு வரல, பயப்படாத. எப்படி இருக்காள்?
வந்த விஷயத்த சொல்லு.
என்ன இது, என்னை பார்த்த உடனே இப்படி பயப்படுற? நான் என்ன பேயா பிசாசா இப்படி பயப்படுறதுக்கு?
அதெல்லாம் கூட எவ்வளவோ தேவலை. வந்த விஷயத்த சொல்லுன்னு கேட்குறேன் என்ன இல்லையோ?
அது என்னமோ தெரியல சுந்தரம், என்ன பார்த்தாலே நோக்கு பிபி ஏறிடுறது. சரி சரி, நான் நேர விஷயத்துக்கு வரேன். கண்ணன் மேல ஏன் உனக்கு அதிக அக்கறை இருக்குன்னு மற்ற வாழ்க்கை தெரியாம போலாம், ஆனா நேக்கு தெரியும். அவனுக்காக நீ ஒரு உயில் எழுதி வச்சியே, அப்பவே உன்னுடைய மனசாட்சி உன்னை உறுத்துறதுன்னு நேக்கு தெரிஞ்சிடுத்து. ஏன்னா நீ கண்ணப்பனுக்கு செஞ்ச துரோகத்துக்கு பரிகாரமா கண்ணன் எடுத்து வளர்த்த.
ரங்கநாதா, இது கடை, 4 பேர் வந்து போற இடம், பார்த்து பேசு.
தபார் சுந்தரம், நான் பார்த்து பேசணும்னு நீ எப்படி ஆசைப்படுறியோ அதே மாதிரி நடந்துப்பேன். அதனால தான் இத்தனை வருஷமா கண்ணை உன் புள்ள இல்லைன்ற விஷயத்த உடைக்கல. இனிமேயும் அந்த அளவுக்கு என்ன போக விட்டுறாத.
ரங்கநாதா, உனக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத. நான் தான் உன் வழிக்கு வரதே இல்லையே, அப்புறம் ஏன் இவ்வளவெல்லாம்?
நீ வரல, நீ வரல, ஆனா அந்த கண்ணை வரான், திரும்ப திரும்ப என் வழியில வரான். நீ அந்த கண்ணப்பன் குடும்பத்துக்கு பண்ண பாவம், அநியாயமா அவன் பொண்டாட்டி செத்து போனதுக்கு காரணம், இதெல்லாம் வெளியில தெரியாம இருக்கணும்னா உடனே கண்ணனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். உங்க அம்மாவும் அப்பாவும் ருக்குவுக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஆசைப்படுறான். நீ வேணா கண்ணனை உன் பிள்ளைன்னு ஏத்துக்கலாம். ஏன்னா நீ பண்ண துரோகத்துக்கு நீ பண்ற பரிகாரம். நான் ஏன்டா மாப்பிள்ளைய ஏத்துக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்து?
சரி, அவ தான் ஏதோ அர்த்தம் இல்லாமல் ஆசைப்படுறான்னா இந்த கண்ணனும் ருக்குவை கடத்திட்டு போய் கல்யாணத்தை நிறுத்திடலான்னு பிளான் போட்டான். நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நான் அப்படி இல்லை. ஒருவேளை கண்ணனும் ருக்குவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டா நானும் உன் அருமை தங்க அலமும் உயிரோடு இருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி உன் மானத்தை வாங்கிட்டு தாண்டா போவேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடி நடக்கணும்னா முதல்ல கண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும். அப்பதான் ருக்கு அவனை வெறுத்து ஒதுக்குவான். ஏதோ 60ஆம் கல்யாணம் பண்ணிக்க போறியாமே, அதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் நடக்கணும். இல்லைன்னா நீ பண்ண பாவம், கண்ணை யாருன்ற விஷயம் எல்லாத்தையும் பிட் நோட்டீஸ் அடிச்சு ஊர் பூரா கொடுத்துருவேன். ஜாக்கிரதை.
மாமா எங்க இருக்காரு?
வெஜிடபிள் செக்ஷனில் இருக்காரு.
என்ன மாமா, ரங்கநாதன் எதுக்கு வந்துட்டு போறாரு?
வேற எதுக்கு வருவான்? என்ன வந்து மிரட்டிட்டு போறான்.
மிரட்டினாரா? என்ன சொல்றீங்க?
அது கண்ணனால ருக்கோட கல்யாணத்துக்கு பிரச்சனை வருமா, அதனால கண்ணனுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்லிட்டு போறான்.
அதை சொல்றதுக்கு இவர் யாரு? ருக்கு கண்ணனை காதலிக்கல?
அது இல்லை மாப்பிள்ள, அப்படி ஏதாவது நடந்து கொடுத்தோன்னா கண்ணன் யாருங்கிற விஷயத்த சொல்லுவேங்கிறானே. அவனை பற்றி தான் உங்களுக்கு நன்னா தெரியுமே, எதுக்கும் துணிஞ்சவன்.
அவர் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம் மாமா. நீங்க எந்த தப்பும் பண்ணல, நீங்க எதுக்காக பயப்படணும்?
ஐயோ மாப்பிள்ள, நான் தப்பு பண்ணிருக்கேன், பெரிய தப்பு பண்ணிருக்கேன். அந்த கண்ணப்பன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலையே, அது பெரிய தப்பு இல்லையா? அவனை பார்த்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்னா என் மனசுல இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சிரும். அப்புறம் நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. பகவான்கிட்ட நான் பிரார்த்தனை பண்றதெல்லாம் கண்ணப்பனை நான் சீக்கிரம் பார்க்கணும். அதுதான் மாப்பிள்ளை என்னோட ஆசை.
May I come in madam?
Yes. என்ன சதீஷ், என்ன விஷயம்?
Abhinaya கிரியேஷன்ஸ்லேருந்து ஃபோன் வந்தது மேடம். அவங்க அடுத்தது தீர்க்க சுமங்கலின்னு ஒரு மெகா சீரியல் பண்ண போகிறாங்களா மேடம். அதுக்கு சிட்டியில் முக்கியமான ஜங்ஷன்லலாம் ஹோர்டிங் வைக்கணும்னு சொல்கிறாங்க மேடம்.
ஓகே.
அதான் கூப்பிட்டு புதுசாக ஐடியா சொல்ல சொன்னாங்க மேடம். கூடவே கொட்டேஷன் அனுப்ப சொன்னாங்க. நான் தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி, அனுப்பிடுங்க. கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ண தெரியும்ல?
ஓ டெஃபினட்டாக மேடம், சௌந்தர்யா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே, இனிமே சௌந்தர்யா வேலையும் சேர்த்து நீங்களே கவனிச்சுக்கோங்க.
Yes madam.
அதுக்கு உங்களுக்கு தனி இன்க்ரிமெண்ட்டும் உண்டு.
Thanks madam.
Satish.
Yes madam.
ராகவனும் சௌந்தர்யாவும் love பண்ண விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல?
தெரியும் மேடம்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல? உங்கள் பாஸ் மேலே நீங்கள் காட்டுற அக்கறை இவ்வளோ தானா?
மேடம், சௌந்தர்யாவும் ராகவன் சாரும் லவ் பண்ணுற விஷயம் முதல்ல எனக்கு தெரியும் மேடம். அது கூட ராகவன் சார் டிக்ளேர் பண்ணுற சமயத்தில் நீங்கள் அவரை காதலிக்கிறதா கேள்விப்பட்டேன். அதோடு இல்லாமல் ராகவன் சாரும் சௌந்தர்யாவை கை கழுவிட்டு உங்கள் கூட ஒத்து போனதால் நான் சைலண்ட் ஆகிட்டேன் மேடம். பெரிய இடத்து விஷயங்கிற பயமும் தயக்கமும் தான் நான் அமைதியானதுக்கு காரணம். தப்பு தான் மேடம். ஆனால் என்னோட சூழ்நிலையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட தர்ம சங்கடத்தை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க மேடம்.
ஓகே, உங்களை நான் ப்ளேம் பண்ணல. ஏதோ என்னோட ஆதங்கம் அதான் கேட்டேன். நீங்கள் கிளம்புங்க.
Sorry madam.
It's okay.
सुमनसवन्दित सुन्दरि माधवी चन्द्रसहोदरि हेममये मुनिगणमण्डित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि वेदनुते पङ्कजवासिनि सुपूजित गुणवर्धिनि भक्तियुते जय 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 मधुसूदनरूपिणि आदिलक्ष्मी सदा पालय माम्. अयि कलिकल्मषराशिविदारिणि
சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் பார்த்தது, அதுக்கப்புறம் இங்கே தான் பார்க்குறோம்.
வயசானவங்க சந்திக்கிறது இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தானே? அப்புறம் உங்க பேர பிள்ளைக்கு சுகம் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி இருக்கான்?
ரொம்ப நல்லா இருக்கான். என் பேரன் எங்கள் குடும்பத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அவனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, ஆகவும் ஆகாது.
என்ன சார், பேரன் பிறந்ததும் லாட்ரி அடிச்சிருச்சா என்ன?
என்னது இப்படி கேட்டுட்டீங்க? பெரியவங்கெல்லாம் பிரித்து வச்சு எங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வச்சது அந்த சின்ன ஜீவன் தானே. அவனால தான் எங்கள் சொந்தக்காரங்களையும் எங்கள் சம்பந்தி எல்லாரையும் முழுசாக புரிஞ்சிக்க முடிஞ்சுது.
என்ன சார் நீங்க அன்னைக்கு அந்த குடும்பத்தை கண்ணா பின்னான்னு திட்டினீங்க, சாபம் விட்டீங்க, இன்னைக்கு எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு.
ஆமாம் சார், அன்னைக்கு நான் தான் அவசரப்பட்டு புத்தி கேட்டு என்னெல்லாமோ பேசிட்டேன். தங்கமானவர் சார் என்னோட சம்பந்தி. அவரை புரிஞ்சிக்காம என் புள்ள ஜெயிலுக்கு போனது அவரோட சதிதான் நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம்தான் யாரோ ஒரு ராஸ்கல் என் சம்பந்தி மேல இருந்த கோவத்தினால இப்படியெல்லாம் பண்ணிட்டான்னு எனக்கு புரிஞ்சுது.
யார் அவன்?
யாரோ கண்ணப்பனா. இந்த மாதிரி புனிதமான இடத்துல அவன் பேரை நாம உச்சரிச்சா பாவம் நம்மளை தான் தொத்திக்கும். எப்படியோ கண்ணனால எல்லா பிரச்சனையும் தீந்துது. இதைத்தான் என் பேரன் பிறந்த அதிர்ஷ்டம்னு சொன்னேன்.
என்ன சார் நீங்க அன்னைக்கு கண்ணனை கரிச்சு கொட்டினீங்க, இன்னைக்கு அவன் ராசி ஆயிட்டானா?
என்ன சார் இது, நான் அப்ப பேசினதே ஞாபகப்படுத்தி எனக்குள்ள குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துறீங்க. உண்மையை சொல்ல போனா என் பையனுக்கு என்னை விட அந்த கண்ணன் தான் உதவியா இருக்கான்.
ஓஹோ,
ஏன் இது மட்டும் இல்ல, என் பையனை ரிலீஸ் பண்றதுக்காக ரங்கநாதன் என்னுடைய ரிலேட்டிவ், அவங்ககிட்ட 2 லட்ச ரூபா பணம் நான் வாங்கியிருந்தேன். அவனும் யாரோ வட்டிக்காரங்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கறதா தான் சொன்னான். பத்திரத்திலலாம் வேற கையெழுத்து வாங்கிட்டான். அப்புறம்தான் தெரியறது அந்த பணமே அவன் கொடுத்ததுதான்னு. இதெல்லாம் கண்டுபிடிச்சு அந்த கண்ணன் தான். அது மட்டும் இல்ல, அந்த டாக்குமெண்ட்டை அந்த ஆளுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டான்னா பாத்துங்களேன். இப்ப அந்த ஆளு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அலைஞ்சுட்டு இருக்கான். எல்லாமே கண்ணனுடைய சாமர்த்தியம் தான் சார்.
ஏன் சார் ரங்கநாதன் உங்கள் ரிலேஷன் சொல்கிறீங்க, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ராமா உங்ககிட்ட போடணும்?
ஒன்னு பேராசை, இன்னொன்னு கோவம். <laughs> சார், என் சம்பந்தியோட தங்கையை தான் அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். ஏற்கனவே அவங்க 2 பேருக்கும் ஆகவே ஆகாது. இப்ப நாங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டோமோனோ, அது அவனுக்கு பிடிக்கல. அந்த வைத்தறிச்சல தான் இந்த மாதிரி சதி திட்டம்லாம் போட்டுன்னு இருக்கான்.
சொந்தம் மட்டும் இல்லை சார், நட்பு கூட சில நேரங்களில் சீர்கட்டி கிடக்கு. ஆமாம், யாருக்கும் தெரியாம கண்ணை எப்படி அந்த டாக்குமெண்ட்டை உங்ககிட்ட கொடுத்தான்?
இல்லை, ஏன் கேட்குறேன்னா கேட்குறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு, அதான்.
<laughs> இது என்ன பெரிய விஷயமா? கண்ணனோட பாட்டி அந்த ஆத்துல தான் இருக்கா. ஒன்று அவ எடுத்து கொடுத்துருக்கணும், இல்லை தன் புருஷன் செய்யறது பிடிக்காம அவ ஆத்துக்காரே அதை எடுத்து கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ஓஹோ, அப்படியா?
சரி, என் பேரனுக்கு இன்னைக்கு தடுப்பூசி போடணும், நான் வரேன்.
ஆ
அப்புறமா இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.
சரி சரி.
நான் கிளம்புறேன். ஆ.